அப்போ தூதுவேலையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தீநீரை நம்ம காலை ஒரு வேளையோ அல்லது காலை இரவு இரண்டு வேளையோ, நிறைய போடக்கூடாது. இது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு இல்லை தேன் போட்டு காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ஒரு மண்டலம் சாப்பிடுங்களேன். உங்களுக்கு ninety nine point nine percent உங்களுக்கு அந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக், குறிப்பாக இந்த குளிர்காலத்தில் ஏற்படுகின்ற ஆஸ்மாட்டிக் அட்டாக் சுத்தமாகவே இல்லாமல் போகிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பிரியாணி சாப்பிட்டா வருது, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா வருது, ஆசைப்பட்டு ஒரு பழச்சாறு குடித்தேன், உடனே தொண்டை கட்டுச்சு, நைட்டு ஃபுல்லாக எனக்கு வீசிங் சவுண்டு என்னால் பொறுக்க முடியல, மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். காலையில் எழுந்த உடனே மூக்கிலிருந்து எனக்கு தண்ணீராக கொட்டுது, இந்த தண்ணீர் கொட்டுறது எப்படா நிற்குங்கிற அளவுக்கு தண்ணீர் கொட்டி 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 ஒரு பத்து மணிக்கு கொஞ்சம் குறையுது. திருப்பி மாலை ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே தும்மலும் இதுவும் ஆரம்பிக்குது. நைட்டு ஃபுல்லாக என்னை பாடாப்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்படுகின்ற அலர்ஜிக் சைனசைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நமக்கு உதவி செய்கிறது எதுன்னா தூதுவளை தேநீர் தான். ஏன்னா இன்றைக்கு அலர்ஜிக்காக மாத்திரை சாப்பிடக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் மத்திய அரசாங்கம் கூட என்ன பண்ணாங்கன்னா, அலர்ஜிக்காக கொடுக்கக்கூடிய சில மருந்துகளை தடை செஞ்சுட்டாங்க. ஏன்னா அந்த மருந்துகளை சாப்பிடும்போது தூக்கம் ஏற்படும், எப்போவுமே ட்ரௌசியாக இருக்க மாதிரி போதையில் இருப்பது போல ஒரு நிலை ஏற்படும். அதனால் இன்றைக்கு அதை தடை செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மோசமான மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அலர்ஜி மாத்திரைகளுக்கு அடிமையாகி போய் தினசரி அதை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய, என்ன அலர்ஜி மாத்திரை சாப்பிட்டாலும் சரி சார் எனக்கு பிரச்சனை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்துவதற்கு என்னால் முடியல அப்படிங்கிற அளவுக்கு சிரமத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அலர்ஜிக் சைனசைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அதாவது தும்மல் நோய், அடுக்கு தும்மல் நோய், மூக்கில் தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கக்கூடிய மூக்கு ஒழுகுதல் சார்ந்த நோய், இது மூணுக்குமே இந்த தூதுவளை தேநீர் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.